இது கதையோசை தீபிகா அருண் வழங்கும்.
Suzhalil Midhakkum Deepangal. எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். ஒலி வடிவில் Srinithya Sundar. அத்தியாயம் ஒன்று. கிரிஜா காப்பித்தூளை அடைத்து ஃபில்டரில் கொதிநீரை ஊற்றிவிட்டு ரொட்டி துண்டுகளுக்கிடையில் சீஸ்கரியை பொதிந்து வாட்டும் கூட்டுக்குள் நெய் தடவி மூடி தீயில் வாட்டுகையில் மணம் எட்டூருக்கு பரவுகிறது. அம்மா, ஜமீதாரி வந்திருக்கா என்று அறிவித்துக் கொண்டு சாரு சமையலறைக்குள் வருகிறாள். ஹை, எனக்கு கொஞ்சம் சீஸ் கறிமா என்று கையில் அவள் அனுமதியின்றியே எடுத்துக்கொண்டு மொட்டை மாடிக்கு ஓடுகிறாள். காலங்கத்தால பல் கூட தேய்க்காம, ச்ச! பன்னிரண்டு வயசுக்கு எந்த பொறுப்பும் தெரியாத தீனிப்பட்டறை. உடம்பு பக்கவாட்டில் வளர்ச்சி பெற்று விகாரம் என்று சொல்லும் எல்லைக்கு போயாகிவிட்டது. ஏய் கழுத, குருவியை வேடிக்கை பாக்குறியே, வந்தனாவுக்கு வாசக்கதவை திறந்து விடு, உள்வழியே வந்து கச்சரா டப்பாவை எடுத்துக்கிட்டோம். பாட்டி ரூம்ல எழுந்து உக்காந்துன்னு இருக்கா. இது எச்சரிக்கை குரல். பாட்டியின் அறையிலிருந்து மொட்டை மாடிக்கும் அவளுடைய குளியல் அறைக்கும் வரலாம். மொட்டை மாடியில்தான் கச்சரா டப்பா என பெறும் குப்பை தொட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. சாப்பாட்டுத் தட்டுக்களில் இருந்து கழிக்கப்பெறும் கறிவேப்பிலை, முருங்கை சக்கை, பழத்தோல் போன்ற எச்சிற்குப்பைகள் இடம்பெறக்கூடிய குப்பை தொட்டி உள்புறம் இடம்பெறக்கூடாது என்பது பாட்டியின் சட்டத்திட்டம். கீழ்ப்புறம் விசையுள்ள மூடி திறக்கக்கூடிய சுகாதாரமான குப்பை தொட்டிதான் என்றாலும் அதற்குரிய இடம் வெளிப்புறம் மூலை. அதை அன்றாடம் துப்புரவு செய்ய வரும் துப்புரவுக்காரியும் வீட்டுக்குள் வரக்கூடாது என்பது பாட்டியின் இன்னொரு சட்டம். வந்தனாவை ஜமேதாரி என்று சொன்னாலே கோபித்துக் கொள்வாள். என் பேரச் சொல்லு என்று ஆணையிடுவாள். அதுவும் நியாயம். அவள் குப்பை எடுத்து செல்பவளாகவா தோற்றமளிக்கிறாள்? பளிச்சென்ற குங்கும பொட்டும் வாரிய கூந்தலும் சிறிதும் அழுக்கு ஒட்டாமல் பூத்துக் குலுங்கும் சல்வார் கமீசுமாக புத்தம் புதிய மலர் போல இருக்கிறாள். கால்களில் உள்ள செருப்பை கூட வாயிலிலேயே கழற்றிவிட்டுத்தான் நீண்ட நடை கடந்து வருகிறாள். தன் கைவாளியில் குப்பையை கவிழ்த்துவிட்டு தொட்டியை சுத்தம் செய்ய கிரிஜா தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றுகிறாள். துப்புரவாக வடித்து அடியில் ஒரு காகிதமும் போட்டுவிட்டு துடைப்பமும் வாளியுமாக வந்தனா போகிறாள். மணி ஆறரை அடித்தாயிற்று. பெரிய பெண் கவிதா இன்னமும் எழுந்திருக்கவில்லை. பத்தாம் வகுப்பு. ஏழரைக்குள் வீட்டை விட்டு கிளம்பியாக வேண்டும். சாரு, கவியை எழுப்பு. அஞ்சு மணிக்கு எழுப்பு, அஞ்சரைக்கு எழுப்புமான்னு எழுப்பினா எழுந்திருந்தாதானே. வேலைக்காரி வருவதற்கு ஒன்பது மணி ஆகும். அதற்குள் வந்தனா வந்து போன இடத்தை தண்ணீர் தெளித்து துடைக்கிறாளா மருமகள் என்று கிழவி பார்த்து கொண்டிருப்பாள். கிரிஜாவுக்கு நெஞ்சுக்குள் ஏதோ ஒன்று முள்ளாய் நெருட பெருக்கி துடைக்கிறாள். வந்தனா வாஷ் பேசின் குளியலறை நெடுகிலும் நன்றாக சுத்தம் செய்வாள். ஆனால் இந்த மாமியாரின் ஆணை அவை எல்லாவற்றையும் மருமகளுக்கு ஒதுக்கியிருக்கிறாள். குளித்து மடியில்லாத சமையல் ஒன்று முடித்து குழந்தைகளை பள்ளி
Sample complete. Ready to continue?